ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்றைக்கி சாலை மீன் எப்படி புளி ஊற்றி அவிக்கிறது பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு மண்சட்டி எடுத்துக்கோங்க. மண்சட்டியில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. தேங்காய் எண்ணெய், கடுகு, வெந்தயம் போட்டு நல்லா தாளிச்சுக்கோங்க. கடுகு வெந்தயம் நல்லா பொரியட்டும். அது கூடவே ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும்னு வேண்டாம், கண்ணாடி பதம் வந்தால் போதும். அது கூடவே ஒரு 6 பச்சை மிளகாய், நான் உங்களுக்கு தேவை காரத்துக்கேற்ப நீங்கள் பச்சை மிளகாய் எடுத்துக்கோங்க. பச்சை மிளகாய் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. அது கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அது கூடவே தேவையான அளவு மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துக்கோங்க. இது கொஞ்சம் காரசாரமாகவே இருக்கும். 1 ஸ்பூன் மல்லித்தூள் போதும். மல்லித்தூள் இதுக்கு கம்மியாக தான் சேர்க்கணும். தேவையான அளவு புளித்தண்ணி சேர்த்துக்கோங்க. இது உப்பு, புளி, காரம் எல்லாம் சேர்த்து நல்லா காரசாரமாக இருக்கும். இது கூடவே நம்ம இப்போ மீன் சேர்த்துக்கலாம். சாலை மீன் சேர்த்துக்கோங்க. நான் அன்றைக்கி சாலை மீன் சேர்த்துருக்கேன். இதுக்கு எந்த மீன்னாலும் யூஸ் பண்ணலாம். ஆனால் சாலை மீனில் செய்யும்போது தான் இதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நான் ஒரு சின்ன சைஸ் மாங்காய் ஒன்று எடுத்திருக்கேன், அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி நிறைய ஊற்றக்கூடாது, கம்மியாக தான் தண்ணி ஊற்றணும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சட்டி பத்துன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி சட்டி பற்ற வைக்கணும் இந்த மீன் கறி. இப்போ நம்ம சுவையான மீன் கறி தயார். இதை நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.